அனைவருக்கும் வணக்கம். இந்த விழிப்புணர்வு செய்தி வந்து பாம்புகளை பற்றி. பொதுவாக பாம்புகள்னாவே பாம்புகளை சுற்றி ஏராளமான ஒரு மூட நம்பிக்கைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் என்ன, அதுக்கு விஞ்ஞானபூர்வமான விளக்கங்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். பொதுவாக பாம்புன்னு சொல்லுவாங்க, நம்ம பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பாம்பு காது இவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாம்புக்கு காது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்புக்கு வந்து நம்ம மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மாதிரியான இந்த மாதிரி வெளிப்புற செவிகள் வந்து கண்டிப்பாக பாம்புக்கு இல்லை. ஸோ பாம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காதுகளை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படி பாம்புக்கு காது இல்லை அப்படிங்கிற போது எப்படி அந்த பாம்புகள் வந்து அந்த சவுண்டை வந்து உட்கிரகித்துக் கொள்கிறது, எப்படி வந்து தன்னுடைய எதிரிகளை வந்து அது அடையாளம் அந்த சவுண்டை வச்சு கண்டுகொள்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்புகளினுடைய அந்த தாடை எலும்புகளை ஒட்டின மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உட்புற செவி வந்து இருக்குது அப்படிங்கிறது ஒரு அறிவியல் ரீதியான ஒரு உண்மை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காலுமில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உட்புற செவி வந்து இந்த தாடையோட கனெக்ட் ஆகிருக்கிறதுனால பாம்புகள் பொதுவாக தரையில் இருக்கிற மாதிரி இருக்கிற பொழுது அந்த அதிர்வுகளை வச்சு, அந்த வைப்ரேஷனை வச்சு ஈஸியாக தன்னுடைய சுற்றுப்புறத்தில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ பாம்பினுடைய அந்த செவிகளானது இவ்வாறு தான் செயல்படுகிறது. ஸோ வெளிப்புறமாக அந்த பாம்புகளுக்கு வந்து செவிகள் என்பது இல்லை. பொதுவாக மனுஷனோட கம்பேர் பண்ணுறது நம்மளுடைய கேட்கும் அந்த திறனை விட பாம்புகளுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து உண்மை. ரெண்டாவது வந்து பாம்பு வந்து பால் குடிக்குமா? பல இடங்களில் வந்து பாம்புகளுக்கு நாம் பாலெல்லாம் வைக்கிறது வழக்கம். அப்படி வந்து பாம்புகளுக்கு பால் குடிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே வந்து பாம்புகளுக்கு வந்து அந்த பாலை ஜீரணம் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த உடம்புல வந்து சக்தி இல்லை. எப்போ அது பாம்பு பால் குடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான தண்ணீர் எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகிற போது மட்டும்தான் அந்த பாலை வந்து எடுத்துக்கும். அப்படி எடுத்தாலும் அதுக்கு அந்த ஜீரண சக்தி என்பது ரொம்ப குறைவு அப்படிங்கிறதான் ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது பாம்பு வந்து தண்ணி எப்படி குடிக்கும்? நம்மளை மாதிரி குடிக்குமா? நம்மளுக்கு உதடுகள் இருக்கு, நாக்கு இருக்கு. ஆனால் பாம்புகளுக்கு அந்த மாதிரி உதடுகள் இல்லை, நாக்கு இல்லை. ஸோ எப்படி குடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாக்கு உங்களுக்கே தெரியும், அந்த ஃபோர்க்டாக இருக்கும். அது வெளியில் வரும்போது சில துளிகள் மட்டும்தான் அதனுடைய நாக்குக்குள்ளே போகும். வாய்க்குள்ளே போகும்போது அந்த மாதிரி குடிக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தலையே வந்து தண்ணிக்குள்ளே வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு அந்த நாக்கை வந்து உள்ளேயும் வெளியும் இழுக்க ஆரம்பிக்கும். அது வந்து லிங்குவல் பம்பிங் சொல்லுவாங்க. அந்த டைம்ல சில நீர்த்துளிகள் வந்து உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பினுடைய கீழ் தாடையில் இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூஸ், அந்த தசைகளில் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, பஞ்சு மாதிரி செயல்படுறதுனால சில நீர்த்துளிகளை அது உட்கிரகிக்க ஆரம்பிக்கும். ஸோ பாம்புகள் வந்து இப்படி தான் வந்து தண்ணீரை குடிக்க ஆரம்பிக்குது. மூன்றாவது வந்து பாம்புகள் வந்து எப்படி ஸ்மெல் பண்ணுது, தன்னுடைய உணவை வந்து எப்படி தேடி கண்டறியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் நாக்கை வந்து வெளியே இழுக்கிற பொழுது அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் கெமிக்கல் செக்ரிஷன்ஸ் அந்த மாதிரி சில விஷயங்களை இந்த நாக்கில் பட்டு உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு வாய்க்குள்ளே ஜேக்கப்சன் அப்படிங்கிற ஒரு ஆர்கன் வந்து கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து அது கொண்டு போய் வைக்கிற பொழுது அந்த இடத்துல இருந்து பிரெயினுக்கு போகும். ஸோ அந்த கெமிக்கல் கண்டென்ட்டை வச்சு இந்த உணவு தான் இருக்குது, இல்லை இந்த எதிரிகள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அதனால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாம்புக்கு வந்து நிறைய இடத்துல மகுடி ஊதுவாங்க. மகுடி ஊடுற போது நீங்கள் கேட்கலாம், சார் பாம்புக்கு வந்து நல்லா டான்ஸ் ஆடுமா, பாம்புகளுக்கு வந்து இந்த நீயா படத்தில் வர மாதிரி ஃபேமிலி சாங்கெல்லாம் இருக்கா அப்படின்லாம் கேட்டால் அந்த மாதிரிலாம் இல்லை உண்மையாலுமே. இந்த பாம்பு வந்து மகுடி ஊதுற போது எப்படி எதனால் ஆடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகுடியை தன்னோட எதிரியாக நினச்சி அதை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக தன்னை காப்பாற்றிக் கொள்ளத்தான் அதனுடைய மூமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆடும். அந்த சவுண்டுக்கு எந்த பாம்புமே ஆடாது. ஸோ இதுதான் வந்து அந்த மகுடி ஊதுறனுடைய இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட். நாம் என்ன நினைப்போம், பாம்பு வந்து டான்ஸ் ஆடுது அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். அடுத்து இன்னொரு காரியம் வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் காமிக்கிறது போல தன்னுடைய எதிரிகளை வந்து தன்னுடைய இணையை கொண்டுட்டாங்கன்னா இன்னொரு பேர் வந்து தன்னுடைய எதிரிகளை ஐடென்டிஃபை பண்ணி தேடி போய் கொள்ளுமா, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் பவர் வந்து பாம்புகளுக்கு சுத்தமாக கிடையாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு மூட நம்பிக்கையாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு நிச்சயமாக பாம்புகளுக்கு கிடையாது. அடுத்து பாம்பு வந்து பறக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாம்புக்கு பறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. பொதுவாக பாம்புகள் வந்து தரையில் வாழும், நீரில் வாழும், மரக்கிளைகளில் வாழும், புதர்களை ஒட்டி வாழும். அப்போ அந்த மரக்கிளைகளில் வாழக்கூடிய பாம்புகள் மேல் கிளைகள்லேருந்து கீழ் கிளைக்கு வந்து ஜம்ப் பண்ணுற போது நம்ம எதேச்சியாக பார்க்குற போது பாம்பு பறக்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட் தெரியுதே தவிர பாம்புகளுக்கு பறக்கக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாம் கிடையாது. இப்போ உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500 பாம்புகள் இருக்குது. அந்த 3500 600 பாம்புகள் வந்து விஷத்தன்மையுள்ள பாம்புகள். அதில் 200 பாம்புகள் வந்து எதுனா மனிதனே சாகக்கூடிய அளவுக்கு விஷத்தன்மையுள்ள பாம்புகள் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 பாம்புகள் இருக்குது. அதில் 60 பாம்புகள் வந்து விஷத்தன்மையுள்ள பாம்புகளாக இருக்குது. இந்த 60 பாம்புகள்லையுமே வந்து ஒரு 4 பாம்புகளை வந்து பிக் ஃபோர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிக் ஃபோர் வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 தான் ரொம்ப கொடிய நச்சுத்தன்மையுள்ள பாம்புகளாக கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கோப்ரா, நாகப்பாம்பு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்போம். அதுதான் ஃபர்ஸ்ட் விஷமுள்ள ஒரு பாம்புல கேட்டகரியில் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காமன் கிரைட் அப்படிம்பாங்க, அதாவது கட்டுவிரியன். கட்டுவிரியன் வந்து இரண்டாவது வகையான பாம்பு, நச்சுத்தன்மையுள்ள பாம்பு. மூணாவது வகையான பாம்பு பார்த்தீங்கன்னா ரசல்ஸ் வைப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கண்ணாடி விரியன். Very very dangerous snake, silent கில்லர்னு கூட சொல்லலாம். அது வந்து கண்ணாடி விரியன் வந்து மூன்றாவது வகை. நான்காவது வகை வந்து பார்த்தீங்கன்னா சா ஸ்கேல்டு வைப்பர்னு சொல்லுவாங்க, சுருட்டை விரியன். ஸோ இந்த 4 தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு பாம்புகள் அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். அப்படின்னா கிங் கோப்ரா இருக்கா சார், கிங் கோப்ரா வந்து நச்சுத்தன்மை இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா அது நச்சுத்தன்மை, ரொம்ப கொடிய நச்சுத்தன்மை உள்ள ராஜநாகம் இருக்கு. அதை ஏன் வந்து இந்த 4 கேட்டகரியில் கொண்டு வரலன்னா, ராஜநாகத்தை வந்து நம்ம அதிகமாக பார்க்க முடியாது. அடர்ந்த காடுகளில் தான் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு ராஜநாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைட், ஒரு கொத்தி எடுத்துச்சுன்னா அதுலேருந்து 1000 mg நச்சுத்தன்மை வெளிவரும். அது வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மனிதர்களை கொல்லக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அந்த கிங் கோப்ராவுடைய நச்சுத்தன்மைக்கு உண்டு. அதே சமயம் நம்மளுடைய நாகப்பாம்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டைம் கொத்துச்சுன்னா 250 mg தான் விஷத்தன்மை வரும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் இறப்பாங்க. ஸோ ராஜநாகத்திலையும் 100 mgல தான் 10 பேர் இறக்குறாங்கன்னா, இதில் 250 mgலே வந்து ஒரு 10 பேர் வந்து இறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி வந்து நம்மளுடைய நாகப்பாம்புக்கு இருக்கு. ஸோ நம்ம பாம்புகளை பார்க்குற போது கிங் கோப்ரா அதை பற்றி ரிசர்ச் வந்து பார்க்குற போது அகும்பே அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது கர்நாடகாவில், மேற்கு தொடர்ச்சி மலையோட சென்டர் பார்ட்டில் வந்து இருக்குது. அங்கே தான் ராஜநாகத்தை பற்றியான நிறைய ரிசர்ச் எல்லாம் வந்து நிறையா வந்து பண்ணுவாங்க. எங்களுடைய பயிற்சி காலத்தில் இந்தியாவோட எல்லா காடுகளுக்கும் நாங்கள் போயிட்டு வருவோம். அப்போ அந்த பகுதிகளுக்கு நாங்களும் போயிருந்தோம். ஸோ அரசு சார்பாக நிறைய ஆராய்ச்சிகள் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ அடுத்து வந்து நாம் ஏன் பாம்புகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்புகள் வந்து உணவுச் சங்கிலியில் இந்த ஃபுட் வெப்பில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துல வகிக்குது. அந்த பாம்புகள் இருக்கிறதுனால தான் அது எலிகள், சில பூச்சிகள் எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் வச்சுக்குது. பாம்புகளே இல்லைன்னா எலிகள், பூச்சிகள் எல்லாமே நம்முடைய தானியங்களை நிறைய டிஸ்டர்ப் பண்ணி அழிச்சிரும். அதுக்காக உணவுச் சங்கிலியில் மிக முக்கியமான இடத்துல பாம்புகள் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அதுமில்லாம முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது போல பாம்பு கடிக்கு வந்து மருந்து வந்து அந்த பாம்பினுடைய அந்த வெனம்ல தான் நம்ம எடுக்கிறோம். அதனால நிறைய ஆராய்ச்சி இன்ஸ்டியூட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த பாம்புகளுடைய வெனத்தை, அந்த விஷத்தை எடுத்து அதை வந்து மருத்துவத்துக்கு கொடுக்கறதுக்காக நிறைய ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு. அதனால் பாம்பு என்பது மருத்துவ ரீதியாகவும் மக்களுக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து பாம்புகளை பற்றியான சில சுவாரஸ்யமான உண்மைகள். ஸோ பாம்பு வந்து நம்மளை கடிக்கிற போது நம்ம என்ன செய்யணும், ரெண்டாவது என்னவெல்லாம் செய்யக்கூடாது. ஸோ அந்த பாம்புகளுடைய விஷத்தன்மையை பொறுத்து எந்த மாதிரி நரம்பு மண்டலத்தை அஃபெக்ட் பண்ணுமா, மூளை அஃபெக்ட் பண்ணுமா, இந்த மாதிரி சில சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த விழிப்புணர்வு செய்தியில் உங்களோட நான் பேசுகிறேன். நன்றி.